ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது கௌதம் GAMBHIR அவர்களுடைய அஜாக்கிரதையின் காரணத்தினால தான் தற்போது இந்தியா தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு முடிவெடுத்த பிசிசிஐ பார்த்தீங்கன்னா champions trophy தொடரில் தல dhoni அவர்களை உள்ளே கொண்டு வந்ததற்கான ஒரு மாஸ்டர் பிளானை போட்டிருக்காங்க. இது தற்போது கௌதம் கம்பீருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய ரசிகர்களுக்கு ஒரு இது ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதன் மூலமாக தற்போது champions trophy தொடரில் இந்திய அணியில் அதிரடியான சில மாற்றங்கள் நடக்க போகுது. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை இந்தியா மூணுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் ஆஸ்திரேலியா கிட்ட இழந்திருக்காங்க. இதன் மூலமாக கௌதம் GAMBHIR அவர்கள் தலைமை தாங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா தற்போது அவங்க பொறுப்பை எடுத்துக்கொண்ட பிறகு இந்திய அணி இலங்கை அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடரை இழந்தாங்க. நியூசிலாந்து அணிக்கு எதிராக தன்னுடைய சொந்த நாட்டு மண்ணில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியை ஜீரோவுக்கு மூணு அப்படின்ற கணக்கில் நியூசிலாந்து அணி கைப்பற்றிட்டு போனாங்க. ஆஸ்திரேலியா அணிக்கிட்ட தற்போது பத்து வருடங்களுக்கு பிறகு பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரை இழந்திருக்காங்க. GAMBHIR அவர்கள் இந்த பொறுப்பை கையில் எடுத்ததுக்கப்புறம் இந்திய அணி தொடர் தோல்விகளை துவண்டு போய் இருக்காங்க. இதற்கு காரணம் அவங்களுடைய அஜாக்கிரதை அப்படின்னு தற்போது பிசிசிஐ முடிவெடுத்திருக்காங்க. அணியின் சீனியர் வீரர்களான rohit sharma, virat kohli இவங்களை தாண்டி கௌதம் GAMBHIR அவர்களால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு ஒரு தகவல் வெளியானுச்சு. அது மட்டும் இல்லாது இந்த தொடர் முழுக்க பும்ரா அவர்களுக்கு மட்டுமே அதிகமான வேலைப்பளு இருந்துச்சு. இதன் எதிரொலியாக கடைசி டெஸ்ட் போட்டியில் மிகுந்த வலியினால் துடித்த அவங்க தொடரில் பாதியில இருந்தே வெளியேறிட்டாங்க. தொடர்நாயகன் விருதை வெல்லும் போது மட்டும் உள்ளே வந்த அவங்க ரொம்பவே டிப்ரெஷனாக காணப்பட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தற்போது அவங்க ஐபிஎல் தொடரில் விளையாடுவாங்களா அப்படின்றதை கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அளவுக்கு அவங்களுடைய காயத்தன்மை அதிகமாக இருக்குது. அதே போல் champions trophy தொடரிலையும் தற்போது பும்ரா அவர்கள் விளையாடுவது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடருக்கு தற்போது அவங்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில அவங்களுடைய காயத்தின் தன்மை குறித்த முழுமையான தகவல் வெளியாகவில்லை. இந்தியா தொடர்ச்சியான தோல்வி சந்திப்பதற்கு காரணம் சீனியர் வீரர்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்த கௌதம் GAMBHIR அவருடைய முடிவு தான் அப்படின்னு தற்போது பிசிசிஐ சொல்லியிருக்காங்க. இதன் காரணத்தினால champions trophy தொடருக்கு தற்போது மகேந்திர சிங் dhoni அவர்களை மென்டராக உள்ளே கொண்டு வர போகிறாங்களாம் பிசிசிஐ. அது மட்டும் இல்லாது தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு வி எஸ் லக்ஷ்மணன் அவர்களை கொண்டு வர போகிறாங்க. சமீபத்தில் இந்தியா தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நான்கு போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் விளையாண்டு மூணுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் அந்த தொடரை கைப்பற்றினாங்க. இதற்கு அப்போது பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் யாருன்னா தலைமை பயிற்சியாளராக அப்போதைக்கு நியமிக்கப்பட்டிருந்த வி வி எஸ் லக்ஷ்மணன் அவர்கள் தான். கௌதம் GAMBHIR அவர்கள் சொந்த வேலை காரணத்தினால வெளிநாடு செல்லிருந்த காரணத்தினால அப்போது பார்த்தீங்கன்னா வி வி எஸ் லக்ஷ்மணன் தான் தலைமை பயிற்சியாளராக இருந்தாங்க. இதன் காரணத்தினால தற்போது champions trophy தொடருக்கு மகேந்திர சிங் dhoni அவர்கள் மென்டராகவும் வி வி எஸ் லக்ஷ்மணன் அவர்கள் தற்போது தலைமை பயிற்சியாளராகவும் இடம் பிடிக்க போவதா தகவல் வெளியாகி இருக்கு. இதன் மூலமாக அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்கள் மற்றும் ஜூனியர் வீரர்கள் என அனைவருமே dhoni அவர்களுடைய பேச்சை மீறி எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பிசிசிஐ தற்போது இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இதன் மூலமாக இந்த champions trophy தொடரில் இந்திய அணி கண்டிப்பாக வென்று கோப்பையை கைப்பற்றுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தற்போது இந்திய ரசிகர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.